கையில் தேசிய கொடி வைத்துக் கொண்டே காங்கிரஸ் கட்சி தொண்டர் ஒருவர் சித்தராமையாவின் காலணிகளை கழற்றிய சர்ச்சையில் முதலமைச்சர் சித்தராமையா சிக்கியுள்ளார். கர்நாடக மாநிலத்தின் பெங்களூருவில் நடைபெற்ற காந்தி ஜெயந்தி விழாவில் மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சென்றிருந்தார். இந்நிலையில் காந்தியடிகளுக்கு மரியாதை செலுத்துவதற்கு முன் தனது காலணியை கழற்ற சித்தராமையாவின் ஆயத்தமானார். அப்பொழுது கையில் தேசிய கொடி வைத்திருந்த காங்கிரஸ் கட்சி தொண்டர் ஒருவர் சித்தராமையாவின் காலணிகளை கழற்றிவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து சித்தராமையா காந்தியடிகளை அவமதித்தார் என்று எதிர்ப்புகள் எழுந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு பாஜக உள்ளிட்ட பல கட்சியை சேர்ந்தவர்கள் தங்களின் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.